வாவ் லே தம்பி, இது நிஜமாவே நம்ம வேற நாட்டுக்கு வந்திருக்கோம் பாரு. அண்ணா, தூரத்துல ஒரு வீடு தெரியுதா? நம்ம அந்த வீட்டுக்கு போய் பாப்போம் வா. சாச்சி, அங்க யாரும் இருப்பாங்களா? அப்படி யாராவது இருந்தாலும் நம்ம அந்த வாட்சி கிட்ட சொன்னா நம்ம ஊருக்கு போயிடலாம். வா, நம்ம அங்க போவோம். லே தம்பி, நான் அங்க வேற யாராவது வராங்களான்னு பாக்கேன். சாச்சி, நம்ம ஊருக்கு போயிடுவோம், வேண்டாம். இருல, இந்த ஸ்னோ இருக்க இடத்துல எவ்வளவு பெருசா வீடு கட்டி வச்சிருக்காங்க பாரு. உள்ளெல்லாம் பெட் எல்லாம் இருக்கு, நம்ம போய் பாப்போம். சாச்சி, எனக்கு பயமா இருக்கு சாச்சி. பயமா இருக்குன்னா எதுக்கு என் கூட வந்தா? லே அரக்கரண்டி, யாரும் வெளியே வந்து வர மாதிரி தெரியல, நம்ம உள்ள போய் பாப்போம் வா. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண சாச்சி, அங்க உள்ள இருந்து யாராவது வந்திருந்தாங்கன்னா அப்போ அவங்கள பார்த்து கூப்பிடு. எனக்கு புரியல. ஹலோ, யாராவது இருக்கீங்களா அப்படி கேளு. ஐயா, தமிழ் தெரியாதுல்ல, ஹலோ அப்படி மட்டும் கூப்பிடு. ஹலோ ஹலோ, இருக்கீங்களா? ஹலோ. பாத்தியா, யாருமே இல்ல, வா உள்ள போலாம். டோர் திறந்து கிடக்கு, பூட்ட மறந்துருப்பாங்களா இருக்கும். நீ முதல்ல வா. எம்மா, சசி அரக்கரண்டி வந்தாங்களா? எங்க தெரியல, ஒன்ன பார்க்க தான் வந்தாங்களா. அதுக்கப்புறம் ஆளே காணல. வீட்டுக்கு போயிருப்பாளா இருக்கும். இல்ல இல்ல, அவ வீட்டுக்கு கிளம்பி இருக்க மாட்டா, என்கிட்ட ஏதோ பேசதான் வந்திருப்பா. நான் அவ எங்க இருக்கான்னு பாக்கேன். உங்ககிட்ட ஏதோ சொல்லிட்டு போனாளா? இல்லம்மா, அம்மாட்ட எதுவுமே சொல்லல. நீ இப்போ சசி வீட்டுக்கு போகாத, மணி நல்லா நேராயிட்டு இருட்டிரும் சொல்லிட்டேன். இல்ல இல்ல, நான் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன். சசி, இல்ல அரக்கரண்டி, ரெண்டு பேரும் உண்மையாவே வீட்டுக்கு போயிட்டாங்களோ? அப்படி இருக்காது. சசி எப்படி என்னோட மேஜிக் வாட்சை பார்க்கறதுக்கு தான் வந்திருப்பா. அந்த வாட்சை அவ பார்க்கவே இல்லைல்ல. ஹம், கடைக்கு போயிருப்பாளா இருக்குமோ என்னன்னு தெரியல. ஆனா ஒருவேளை நாங்க கொஞ்சம் சண்டை போட்டோம்ல, அதுக்கு வீட்டுக்கு ஓடிட்டாலோ? ஃபோன் பண்ணி பார்ப்போம். அவ ஃபோனே எடுக்கல, என்னன்னு தெரியல. சரி, நாளைக்கு அவ வீட்டுக்கு போவேம்ல, அப்ப பார்த்துக்கலாம். பார்ல தம்பி, சோஃபாலாம் போட்டு டெக்கரேட் பண்ணிருக்காங்க பாரு. சாச்சி, உனக்கு குளிருடா? எனக்கு வெளியே ரொம்ப குளிர்ந்துச்சு, ஆனா அந்த வீட்டுக்குள்ள வந்ததும் குளிரவே இல்லை. இல்லை அரக்கரண்டி தள்ளு, அது உண்மையான சோஃபாவான்னு பார்க்க போறேன். ம், ஆமா, உண்மையான சோஃபா தான். தம்பி உட்கார்ந்து பாக்குறியா? சாச்சி, இந்த வீட்ல நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாரா, அஞ்சு பேர் இல்ல ஆறு பேர் இருக்கிற மாதிரி சோஃபா இருக்கு. ஆமாண்ணே, அப்போ இந்த வீட்டுல நம்மளே மாதிரி ஒரு சின்ன பிள்ளை இருந்தா விளையாடுறதுக்கு அழகா இருக்கும். இந்த ஊரை நல்லா சுத்தி காமிக்க சொல்லலாம் பாத்தியா? சாச்சி, அம்மா தேடுவாங்க, வீட்டுக்கு போம்மா. இராம்ல இவ ஒருத்தம்மா, நீ வேணா போறியா?
ஆ நான் போட்டேன். ஆ நல்ல சரியான ஆளுதான். அப்ப நாங்க வாட்ச் இல்லாம மாட்டுறதுக்கா வந்துட்டான். சாச்சி நமக்கு எடுக்கிறது எனக்கு சரியாவே தோணல சாச்சி. தம்பி கொஞ்சம் தள்ளு. நான் வந்து சொல்லிட்டே இருக்கேன்ல, நீ என் பேச்ச கேட்க மாட்டேக்கா. தள்ளல. அந்த ரூம பாத்தியா? அங்க உள்ள ஏதோ இருந்த மாதிரியே இருக்கு. சாச்சி வேண்டாம் சாச்சி, நம்ம வீட்டுக்கு போவோம். நீங்க இரு, நான் போய் பாக்கேன். சாச்சி வாவ், இந்த வீட்டுக்குள்ள இப்படி ஒரு இடமா? நான் அப்பமே சொன்னோம்ல, எனக்கு சரியாவே தோணல. இந்த வீடு பார்க்க எனக்கு பயமா இருக்கு சாச்சி. என்னால நம்பவே முடியல. கீழே தண்ணிலாம் போகுது பாரு, சூப்பரா இருக்குல்ல. அழகா போன்லாம் கொண்டு வந்திருக்கலாமோ. சாச்சி உனக்கு கிடுக்கு என்ன பிடிச்சிட்டா, நம்ம கிளம்புவோம் சாச்சி. எனக்கு இங்க இருந்து வரவே மனசே இல்ல தெரியுமா. நான் உன்னை நம்பிக்கை வந்திருக்கேன். அம்மா பாட்டு சொல்லி கொடுக்க பாரு. வாச்சட்டா நான் ஊருக்கு போறேன். லே தம்பி பொறுமையா இரு. இந்த இடமே இவ்வளவு அழகா இருக்குன்னா அங்க இன்னும் ரெண்டு மூணு இப்படி ரூம் இருந்துல, அப்ப இந்த ரூம்ல இப்படி ஏதாவது இருக்கும். கிட்டத்தட்ட நிறைய சாக்லேட் ஃபால்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா. சாக்லேட் ஃபால்ஸா? ஆமால, இப்படி வித்தியாசமா இருந்தனா அதுவும் இருக்கதான் செய்யும். அந்த வீட்டு கிச்சனை போய் பாப்போமா? இங்கெல்லாம் கிச்சன் இருக்க வாய்ப்பே இல்ல. கிச்சன் இருந்துச்சுன்னா நீ தீ கொளுத்தி விட்டா ஐஸ்லாம் மெல்ட் ஆயிரும். அப்ப எப்படி சாப்பிடுவாங்க? அதான்ல, இது ஒரு மேஜிக் வேர்ல்டு மாதிரி இருக்கு. நம்ம இங்க இருந்து நிறைய தேடி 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 போனா நிறைய பார்க்கலாம் நினைக்கேன். கொஞ்சம் பொறு, நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வீட்டு போலாம். ஐயோ அந்த விக்கல் வேற பண்ணாத. நான் என்னால இந்த விக்கல் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கு. சரி என்ன நம்ம பேசி நேரம் ஆக்கண்டாம். அங்க என்னெல்லாம் இருக்குன்னு போய் பாப்போமா வா. ஆ மௌலி நெல்லு, சசிய பாத்தியா? இல்லம்மா நான் பார்க்கல. அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே வந்தாங்களா? ஆமா வந்துட்டு நான் தந்த அதிரசத்தையும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். திடீர்னு பார்த்தா காணல. எம்மா நான் அவங்க வீட்டுக்கு போக கூடாதோ? நான் உன்கிட்ட ஆயிரம் வாட்டி சொல்லி தந்திருக்கேன், நைட் ஆச்சுன்னா வெளியே போகாத அப்படின்னு. இருட்டா இருக்கும்ல. ஆ ஒழுங்கா வீட்டுல இரு, காலையில போலாம். சரி நான் போகல. ம் வேற வேலை இருந்தா பாரு, இல்லைன்னா ஹோம்ஒர்க் அசைன்மெண்ட் ஏதாவது தந்திருப்பாங்களா, அதை உட்காந்து எழுது போ. லே தம்பி கொஞ்சம் தள்ளி வா. ம் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் குகை பார்த்தாச்சு. இந்த குகையும் பார்க்கணும், இந்த குகையும் பார்க்கணும். நம்ம இப்ப எந்த குகை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் நீயே சொல்லு. ஃபர்ஸ்ட் குகை இதுதானே, அப்ப போவோமா? ஆ யாரோ வர மாதிரி இருக்குல்ல. சாச்சி யாரோ வராங்க சாச்சி. இல்லை, வெளியே சவுண்டு கேட்டாலும் வீட்டுக்குள்ள கேட்ட மாதிரியே தான் இருக்கும். நீ பயப்படாத. சாச்சி சாச்சி பக்கத்துல கேக்குது பாரு, பக்கத்துல நடந்து வராங்க. லே தம்பி, நம்ம அந்த ஃபர்ஸ்ட் குகைக்கு போனோம்ல, அங்கேயே போய் ஒளிஞ்சுப்போமா வா. லே தம்பி, ஒருவேளை இந்த வீட்டுக்காரங்க வருவாங்களா இருக்கும். நீ அமைதியா இரு, கத்திராதானே. சாச்சி மேஜிக் வச்சுட்டு வீட்டுக்கு போவோம்னு சொல்லு. இராம்ல, அது யாரு எப்படி இங்க இருக்கவங்களாம் இருக்காங்க, ஃபேஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ல. உனக்கு தெரியாதா இது எந்த ஊர்னு? நமக்கு தெரியாது, மாட்டோம் அவ்வளோதான். எப்பமா அழுதுட்டே இருக்காதானே, கொஞ்சம் தைரியமா இரு, நம்ம மாட்ட மாட்டோம். தம்பி கையை நீட்டு, நம்ம வீட்டுக்கு போவோம். சாச்சி வா வாட்ச். ஐயோ வாட்ச் எங்க? ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.